ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கு சும்மா தக் லைஃப்பில் ஒரு புது போஸ்டர். என்னையா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, ரிலீஸ் ஆகிருக்கு. சும்மா கமல் சார் வந்து சத்யா கமல் மாதிரி சும்மா லுக்கில் வந்து சும்மா மிரட்டுறாப்புல. என்ன சத்யா கமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக இருக்கும் ஹேர்லாம். பட் இதில் வந்து கொஞ்சம் ஷேட் வந்து இருக்குது, கிரே ஷேட்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது கமல் சாருக்கு. ஸோ ரோல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமல் சாருக்கு 3 கெட்டப் இந்த படத்தில். 2 கெட்டப் ரிவீல் பண்ணிட்டாங்க. ஒன்று வந்து ஃபுல்லாக லைட் முடியோட ஒரு கெட்டப்பு சத்யா கமல் சார் மாதிரி. அடுத்து ஃபுல்லாக முடி வச்சுக்கிட்டு சும்மா ஃபைட் பண்ணுறாரு பாருங்க வேறு லெவலில், அந்த மாதிரி ஒரு கெட்டப்பு. இன்னொரு கெட்டப் தான் என்னன்னே தெரியல, அதுதான் பக்கத்தில் வந்து ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டரில் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து இன்னொரு ஆர்டிஸ்ட்டுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது சிலம்பரசன் அவர்கள் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லா படத்துலையும் அவருடைய படம் அப்படிங்கிறப்ப அவர் ஹைலைட் ஆவார். கமல் சார்னா கமல் சார் ஹைலைட் ஆவார். இப்போ விக்ரம் படத்தில் கூட விஜய் சேதுபதி அவர்கள், பகத் ஃபாசில், நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இருந்தாங்க. இந்தியன் 2லேயே அப்படி தான் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் கிரெடிட் கொடுத்தாரு. அதே மாதிரி தான் நீங்கள் வேணால் பாருங்கள், அடுத்த போஸ்டரில் தக் லைஃப்பில் எல்லா ஆர்டிஸ்டோடைய முகம் வரலன்னா நீங்கள் பாருங்களேன், கண்டிப்பாக வரும். ஏன்னா அதுதான் கமல் சார். சரி, ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ? மார்ச் எண்டுன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ என்ன பிரச்சனைனா ஒரு சட்ட சிக்கல் ஆகி போச்சு. அதில் என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, நம்ம குட் பேட் அக்லி படம் இருக்குல்ல, அதற்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறப்ப இப்போ ரிலீஸ் பண்ணால் அது அந்த அளவுக்கு ஒரு இது இருக்காது. ஏன்னா எல்லாருமே வந்து அஜித்துடைய ஒரு ஃபீவரில் இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு கரெக்டாக நம்ம வேறு மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானிங் வந்து ராஜ்கமல்லேருந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா மேலே போயிருமா அது அளவுக்கு போயிருமா அப்படிலாம் கிடையாது. ஏப்ரல் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுதுல்ல குட் பேட் அக்லி, அதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைப் அடங்கிரும். ஸோ அப்போ தான் ரிலீஸ் ஆகுன்றாங்க. அப்படின்னு பார்த்தா April second week third week ஆயிருமா ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியாகிறதுக்கே. என்னையா சொல்கிற? ஆமாங்க, நான் மார்ச்சுன்னு நினச்சேன், வச்சுட்டாயன் ஆப்பு அப்படின்ற மாதிரி. பட் பரவாயில்ல, ஏன்னா அந்த டைம் ரிலீஸ் ஆகிற டைம் வந்தால் தான் ஒரு பயங்கரமான ஒரு ஹைப் இருக்கும். இப்போ ஏப்ரல் செகண்ட் வீக்லேருந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், மே ஜூன்லாம் அப்படியே பரபரப்பாக இருக்கும்.
ஜூனில் ரிலீஸ், மேலே தான் பரபரப்பாக இருக்கும், செம்மையாக இருக்கும். So I'm very very happy for that அப்படிங்கிறது தான். அடுத்து அஜித் அவர்களுக்காக கமல் சார் வந்து தள்ளி வச்சிருக்காரு இந்த ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது உண்மைதான். அது வந்து நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் உண்மைதான். பட் அது எதுக்கு அந்த மாதிரி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அஜித் வந்து அட்டகாசம் படம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது கமல் சாருடைய வாய்ப்பு கிடைச்சது போல் சரணுக்கு, இயக்குனர் சரண் வசூல் ராஜாக்கு. அதை பேரலாக வந்து நான் காலையில் அவர் கால் ஷீட் கொடுத்துருந்தாராம் கமல் சார், அதில் நீ எடுத்துக்கோ, நைட் நான் வந்து பண்ணிக்கலாம் அட்டகாசத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணாராம் கமல் சாருக்காக. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து கமல் சாருக்கு இருக்கும்ல, அதனால் சரி ஓகே குட் பேட் அக்லி போகட்டும், போயிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட பிளான் பண்ணியிருக்கலாம். ஸோ இதுதான் அப்டேட். அடுத்து தக் லைஃப் ஸ்டோரி, நான் வழக்கம் போல் சொன்ன மாதிரி கமல் சார் அவர் தான் வந்து கேங்ஸ்டர், சிம்பு வந்து போலீஸ், ஒரு பார்டர் ஆஃபீஸர், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய பையன் அப்படின்ற மாதிரி நிறையா ஸ்டோரிஸ் குக் ஆகிட்டே தான் இருக்குது. பட் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன தான் பிலீவ் பண்ணுங்கள், என்ன தான் பிலீவ் பண்ணுங்கள், அது ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா Mani Ratnam and Simbu and Kamal sir cooked something differently அப்படிங்கிறத நான் நல்லா சொல்லிக்கிறேன். உடனே நம்ம ஆளுங்க அமிச்சிட்டாங்க. தக் லைஃப்பில் 3 பேர் உட்காந்துருக்கும் பொழுது அந்த ஃப்ரேமை பாருங்க ஜி, எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. நம்ம கமல் சார் நடுவில், இந்த சைடு ரகுமான், இந்த சைடு மணிரத்னம். அது மட்டும் கிடையாது, 2 ஆஸ்கார் அந்த ஃப்ரேமில், 2 கிராமிஸ், ஒரு பாஃப்டா விருது, ஒரு golden globe, 18 national award, 21 Filmfare award, 42 Filmfare award south. இவ்வளவு பேர் ஒரே ஃப்ரேமில் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. வேற மாதிரி வேற மாதிரி ஜி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அந்த ஃப்ரேமை பாருங்க ஜி அப்படின்ட்டு செமலை. அடுத்து அரசியலுக்கு வருவோம். ஏன்னா அரசியலும் நம்ம பேசணும் அப்படிங்கிறதுனால மக்கள் நீதி மையத்திலேருந்து செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. நிறைய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேம்ப்ளெட்டில் வந்திருக்கு. ஸோ நீங்கள் மக்கள் நீதி மய்யம் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னென்ன தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ கூட்டணி பற்றி அறிவிப்பு எதுவும் இல்லை, அது இன்னும் போக போக தான் நமக்கு தெரியும். ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வரைக்கும் இதுதான் அப்டேட்டு. ஸோ இன்றைக்கி வெற்றிகரமாக மக்கள் நீதி மய்யம் கூட்டம் நடைபெற்றது. அடுத்து ஹை பிச் நம்ம சொல்லியிருந்தோம், கமல் சார் வந்து சும்மா ஹை பிச்னா கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி. இப்போ சீன் ரால்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் பேசியிருக்காரு, எத்தனை துறையில் இருக்குதாலும் ஒரு துறையில் ஒருத்தன் தான் சாதனையாக இருப்பான், இவர் எல்லாத்துலேயும் அடிச்சு நகர்த்துற அப்படின்ற மாதிரி சீன் ரால்டன் சொல்லியிருக்காரு. இளையராஜா அவர்களே சொல்லியிருக்காரு, ஹை பிச்னா அது கமல் தான் அப்படின்ற மாதிரி. ஒரு மியூசிக் டைரக்டரே அதை சொல்லும் பொழுது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மெய்யழகனில் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டரும் கூட பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய ஹை பிச்சுக்கு வந்து ரொம்ப ஃபேனாக இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னும் நீங்கள் சொல்லவா, தக் லைஃபுக்கு ஒரு பாட்டை கமல் சாரை எழுதியிருக்காரு. அதான் பந்தலுக்கு ஈசான மூளை, அந்த பாட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு 2 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்து ரெக்கார்டிங்லாம் முடிச்சிருக்காங்க. ஸோ பரபரப்பாக இருக்க அந்த பாட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மொதல் பாட்டு அதை கொடுத்தாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதுதான் அப்டேட். அடுத்து 4 மணி நேரம் தக் லைஃப் ஓடுது, சிம்பு காட்சிகள் நீக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரி ஒரு வெங்காயம் கிடையாது. படம் வந்து பர்ஃபெக்டாக பிளெண்ட் ஆகி மணிரத்னம் அவர்களுடைய அசிஸ்டன்ஸ்க்கெலாம் வந்து போட்டு காட்டியாச்சு. படம் பார்த்து எல்லாம் மிரண்டு போய் கிடக்காங்க.
இன்னும் ரொம்ப க்ளோஸான சர்க்கிள்ஸ்க்கெலாம். ஸோ 4 மணி நேரம் வருது, சிம்பு காட்சி இல்லை, அதெல்லாம் இல்லை, ஒன்றுமே கிடையாது, எல்லாம் பக்காவாக இருக்குது, சும்மா அதெல்லாம் வர்றது கதை தான். அடுத்து இந்த பத்திரிக்கையில் போட்டாங்க, இன்றைக்கி செயற்குழு நூற்று நடந்துச்சுல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா விஜயை எதிர்க்க தான் கமல் சாரை டிஎம்கே தூண்டி விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து போரலே கிளப்பிட்டாங்க. டேய் ஏன்டா அப்படின்ற மாதிரி, நல்லா இருந்த சங்க ஊதி கெடுக்க மாட்டாங்க போல அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நீங்கள் யோசிச்சிங்கன்னா தெரியும், கமல் சார் எப்பயுமே எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா தரம் தாழ்ந்த விமர்சனம் அப்படிங்கிறது எப்பயுமே கிடையாது. அவர் வந்து ரொம்ப போட்டியாக நினைத்து அடித்தது வந்து டிஎம்கே அண்ட் பிஜேபி எல்லாத்தையும் பாரபட்சம்லாம் அடிச்சிருக்காரு. ஆனால் விஜய் அவர்களை அடிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப அவங்க ரொம்ப க்ளோஸான ஒரு பீப்புள் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. கமல் சார் பார்த்தீங்கன்னா விஜய் இருப்பார், விஜய் சார் பார்த்தீங்கன்னா கமல் சாரும் வந்து போயிடுவார் அந்த இடத்துக்கு. குறிப்பாக பயங்கர க்ளோஸ் ரெண்டு பேரும். ஸோ அதனால் கண்டிப்பாக இப்போ குஷ்பு எப்படி கமல் சார் பிஜேபியாக இருந்தாலும் அடிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இவங்க சும்மா வந்து ஒரு டிஆர்பிக்காக ஆ ஊன்றானுங்க. அடுத்து எஸ்டிஆர் 49. ஸோ ஒரு படம் வந்து கமிட் ஆயிருக்கார்ல சிலம்பரசன் அவர்கள் தக் லைஃப்க்கு அப்புறம். அது வந்து எப்படின்னா இந்த ப்ரொடியூசர் பேசியிருக்காரு, வசூல் ராஜா மாதிரியே இருக்குமா படம், ஒரு காலேஜில் அந்த ஒரு கேட்காத ஒரு இது அந்த மாதிரி கேரக்டர் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து சிம்புவுக்கு நல்ல படங்கள் வர வாழ்த்துவோம். அதுக்கப்புறம் வேட்டையாடு விளையாடு அந்த படத்தோடைய பார்ட் 2 ரெடி ஆயிடுச்சான். பட் டேனியல் பாலாஜி மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரோல் வந்து எனக்கு வந்து போயிடுச்சு அப்படின்றதுனால நான் கமல் சார் கிட்ட நரேட் பண்ணாமல் இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு வில்லன் கிடைக்கிற வரைக்கும் நான் வந்து கமல் சார் கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஊர்ஜிதமாக இருக்காராம் கௌதம் மேனன். எனக்கு தெரிஞ்சு கமல் சார் என்ன கூட அடுத்து பண்ணுவாராங்கிறது தெரியல, பட் நான் எழுதிட்டேன், it's done அப்படின்னு சொல்கிறாரு. ஜெயமோகன் அவர்கள் முடிச்சிட்டாராம் படம் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி. ஸோ எல்லாமே இருக்குது. பட் வில்லன் இல்லாதனால இப்போ அவர் கொஞ்சம் தயங்குறாரு போல் கௌதம் மேனன். ஸோ மேபி கிடச்சிட்டாருன்னா கமல் சாருக்கு வேட்டையாடு விளையாடு பார்ட் 2 ரெடி ஆயிரும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். அடுத்து ட்ரம்ஸ் சிவமணி அவர்களுடைய பையனும் ஏஆர் ரஹ்மானுடைய பையனும் கமல் சார் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து அது வைரல் ஆயிடுச்சு. எத்தனை பேர் பார்த்தீங்க அந்த ஃபோட்டோஸ்? சூப்பராக இருக்குது. ரெண்டு பேரும் வந்து கமல் சார் ரொம்ப எங்கா தெரிகிறார், அதில் பார்ப்பதற்கு வயசு அவ்வளோ தெரியவே இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஆக்டர் வினித் அவர்கள், நம்ம கமல் சார் தான் நமக்கு இன்ஸ்பிரேஷனேப்பா. ஏன்னா எனக்கெல்லாம் கிளாசிக்கல் பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆகிறதுக்கு காரணமே கமல் சாரோட அந்த பழைய படங்கள் பார்த்து அவர் ஆடினதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கடுத்து நான் பண்ணணும்னு சொல்லி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அந்தளவுக்கு கமல் சார் எனக்கு வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அவர் சொன்னார். அடுத்து நம்ம இந்தியன் 3, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெட் ஜெயிண்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்க ஃபுல்லாக. ஸோ படம் எதுவும் கவலைப்படாதீங்க, ஆன் ட்ராக் தான் இந்தியன் 3, அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல சொல்லிட்டேன். அடுத்து பிஜேபி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அவருக்கு போஸ்ட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு தலிசைன்னு அடிச்சிட்டாங்க. டேய் தமிழிசை எங்கடா தலிசை எங்கடா இருக்குது அப்படின்ட்டு, ஏன்டா போய் புள்ள குட்டியை படிக்கங்கடான்னு சொல்லி கமல் சார் சொன்ன மாதிரி இந்த பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் போல தெரியுது. இதில் மும்மொழி கொள்கை வேற, ராஸ்கல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட் பை.